Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids stories for so much and more for the child journey. Thank you for being here.
Hello குட்டீஸ், இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஜாலியான ஹிந்தி பயணத்துக்கு போக போறோம். அட வேற ஒண்ணும் இல்ல, விலங்குகள் அதாவது அனிமல்ஸோட உலகத்துக்குள்ள போக போறோம். ரெடியா? வணக்கம் மக்களே, வாங்க வாங்க, நம்மளோட ஹிந்தி பயணத்தை இப்போவே ஆரம்பிக்கலாம். ரெடியா இருக்கீங்களா? சூப்பர். இன்னைக்கு நாம சில விலங்குகளோட பேரை ஹிந்தில எப்படி சொல்றதுன்னு கத்துக்க போறோம். சத்தியமா ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்க போது பாருங்களேன்.
அப்படியே நம்ம விலங்குகள் உலகத்துக்குள்ள வந்தாச்சு. சரி, முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையில இருந்து ஆரம்பிக்கலாமா? இப்போ அனிமல்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலாமா?
ஹிந்தில அனிமல்ஸ்க்கு ஜான்வர். சொல்லுங்க, ஜான்வர். இன்னொரு தடவை, ஜான்வர், ஜான்வர். அடடே, அருமையா சொல்றீங்களே.
ஓகே, இப்போ நாம கரெக்டா 8 புது விலங்கு நண்பர்களை பார்க்க போறோம். அவங்க பேரையெல்லாம் ஹிந்தில கத்துக்க ரெடியா? வாங்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல காட்டுக்கே ராஜா யாரு?
சிங்கம். கரெக்ட். சிங்கத்துக்கு ஹிந்தில ஷேர். என் கூட சொல்லுங்க, ஷேர். சூப்பர். அடுத்து ரொம்ப பெரிய தும்பிக்கையெல்லாம் வச்சிருக்கிற யானை. யானைக்கே ஹிந்தில ஹாத்தி. ஹா தீ, ஹா தீ, ஹாத்தி. ரொம்ப நல்லா சொல்றீங்க.
சரி, இப்ப நம்ம வீட்டு பக்கம் வருவோம். நமக்கு பால் கொடுக்குமே பசுமாடு, அதுக்கு ஹிந்தில காய். என்னது? காய். ஆமா. அடுத்து நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நாய், அதுக்கு ஹிந்தில குத்தா. சொல்லுங்க, குத்தா, குத்தா.
அடுத்து இன்னொரு செல்ல பிராணி மியாவ். யாரது? பூனை. பூனைக்கு ஹிந்தில பில்லி. பில் லீ, பில்லி. சூப்பர். அப்புறம் டுக்கு டுக்குன்னு வேகமா ஓடுமே குதிரை, அதுக்கு ஹிந்தில கோடா. கோ டா, கோடா.
கடைசியா 2 பேரு. ஒன்னு மரத்துக்கு மரம் தாவி குறும்பு பண்ணுமே குரங்கு. ஆமா, அதுக்கு பந்தர். பன் தர், பந்தர். இன்னொன்னு கேரட் ரொம்ப பிடிக்குமே, அதுக்கு வெள்ளையா பஞ்சு மாதிரி இருக்கும் முயல். முயலுக்கு கர்கோஷ். கர் கோஷ், கர்கோஷ். சூப்பரா கத்துக்கிட்டீங்க.
வாவ், 8 வார்த்தை கத்துக்கிட்டோம். இப்ப எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா சொல்லி பாத்துடலாமா? என் கூடவே சொல்லுங்க, சரியா? ஷேர், ஹாத்தி, காய், குத்தா, பில்லி, கோடா, பந்தர், கர்கோஷ். எக்ஸலண்ட், அட்டகாசம். சரி, கத்துக்கிட்டதோட விட்டா போதுமா? அத வச்சு ஒரு சின்ன விளையாட்டு வேண்டாமா? வாங்க, இப்ப நாம ஒரு குட்டி கதை கேட்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குவிஸ். ரெடியா?
ராஜுன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ஒரு நாள் ஜூக்கு போனான். உள்ள போனதும் கர் அப்படின்னு ஒரு பயங்கர சத்தம். என்னன்னு பார்த்தா அது ஒரு ஷேர், அதாவது நம்ம சிங்கம்.
பயந்து போன ராஜுவை பார்த்து அவன் கூட இருந்த மீனா சொன்னா, ராஜு, அங்க பாரு, அந்த ஹாத்தி எவ்ளோ பெருசா இருக்கு. ஹாத்தினா என்ன? யானை. ஆமா, அந்த யானை ரொம்ப பெருசா இருந்துச்சாம். அவங்க பேசிட்டு இருக்கும்போதே பக்கத்துல ஒரு அழகான கர்கோஷ், அதாவது முயல், துள்ளி குதிச்சு ஓடுச்சு. அது பார்க்கறதுக்கு ஒரு பில்லி மாதிரி இருந்துச்சாம். பில்லினா பூனை. ஆமா, பூனை மாதிரி குட்டி அழகா இருந்துச்சு. திடீர்னு பாருங்க, ஒரு குறும்புக்கார பந்தர். பந்தர்னா யாரு? குரங்கு. ஆமா, அந்த குரங்கு கிடுகிடுன்னு வந்து ராஜுவோட தொப்பியை தூக்கிட்டு ஒரே ஓட்டம், மரத்து மேல ஏறிடுச்சு. ராஜுவுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. கதை பிடிச்சிருந்ததா? சூப்பர். சரி, கதை கேட்டாச்சு. இப்போ உங்க மெமரியை டெஸ்ட் பண்ணலாமா? நான் ஹிந்தியில ஒரு வார்த்தை சொல்வேன், அது என்ன விலங்குன்னு நீங்க தமிழ்ல சொல்லணும். ரெடி? ஓகே, உங்களுக்கான முதல் கேள்வி, ஹாத்தி. ஹாத்தினா தமிழ்ல என்ன? கதையில கூட வந்துச்சே, யோசிங்க. யானை. கரெக்ட், சரியா சொன்னீங்க. சூப்பரோ சூப்பர்.
அடுத்த கேள்விக்கு போலாமா? ஷேர். ஷேர்னா என்ன? இது ரொம்ப ஈஸி, டக்குன்னு சொல்லுங்க.
சிங்கம். அடேங்கப்பா, கலக்கிட்டீங்க மக்களே, எக்ஸலண்ட்.
நீங்க எல்லாரும் ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க, சூப்பரா கத்துக்கிட்டீங்க. சரி, போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட எல்லா வார்த்தைகளையும் ஒரு தடவை வேகமா பாத்திரலாமா?
ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷேர்னா சிங்கம், ஹாத்தினா யானை, காய்னா பசு, குத்தானா நாய், பில்லினா பூனை, கோடானா குதிரை, பந்தர்னா குரங்கு, அப்புறம் கர்கோஷ்னா முயல். இந்த 8 வார்த்தைகளையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா?
இன்னைக்கு நாம விலங்குகள் பத்தி கத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? அப்போ அடுத்த தடவை என்ன கத்துக்க போறோம் தெரியுமா? ஒரு சின்ன சஸ்பென்ஸ். நம்ம குடும்ப உறுப்பினர்கள், அம்மா, அப்பா, அண்ணன், தங்க, இவங்களெல்லாம் ஹிந்தியில எப்படி கூப்பிடுறதுன்னு பார்க்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல?
சரி மக்களே, இன்னைக்கு நீங்க எல்லாரும் கலந்துட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹிந்தில நன்றிக்கு தன்யவாத். அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் நமஸ்தே, பை பாய்.